நான் உனக்காக எதுவுமே செய்யவில்லை என்றுதானே இந்த தாயிடம் வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய், இந்த தாயிடம் புலம்பிக் கொண்டிருந்தாய். என் பிள்ளையே, நான் உன்னிடம் சொன்னது ஒன்றே ஒன்றுதான். நீ இத்துணை விஷயத்திலும் என்னை மட்டுமே நம்பிக்கொண்டு இரு என்று. அப்படி இருக்கும்போது நான் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் உனக்காகவே என் ஆணையை பிறப்பித்து கொண்டு இருக்கும்போது நீ இப்பொழுது அனுபவித்து வரும் வேதனையிலிருந்து விடுபட்டு நீயே மறந்து போன சொந்தத்தை உன்னிடத்தில் ஒப்படைப்பதற்காகத்தான் இந்த தாய் வராகி நான் வந்து கொண்டிருக்கின்றேன். நீ என்றுமே மறவாதே. இன்று நீ கஷ்டப்படுவது எனக்கு புரிகிறது. உன்னுடைய நல்லதற்காக மட்டும்தான் நீ உன் வேலைகளை இப்பொழுது கஷ்டத்தை சுமந்து கொண்டிருக்கின்றாய். நீ இத்தனை நாட்களாகப்பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் நல்ல பலனை விடியலில் உனக்கு நான் காண்பிக்கத்தான் போகிறேன். உன் வாழ்க்கையே போராட்டம் என வாழும் உனக்கு மிக பெரும் மாற்றத்தை உருவாக்கி தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். ஒரு புதிய துவக்கத்திற்காக காத்து கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்வில் மகிழ்ச்சி தென்றலாக வீசத்தான் போகிறது. விரைவில் நல்ல செய்தி ஒன்றை உன் செவிகளில் சேர்ப்பதற்கு இந்த தாய் வராகி நான் வந்து கொண்டிருக்கும் போது உன்னுடைய முழு கவனத்தையும் என் மீது திருப்பு. நீ இப்பொழுது செய்யும் பணியிலிருந்து விடுபட நினைக்காதே. உன் முயற்சியிலிருந்து விடுபட நினைக்காதே. உன்னுடைய அசைவுகளை வைத்தே உனக்கு என்ன வேண்டும், உன் பிரச்சனை என்ன, உன் தேவை என்ன, அதை எப்படி நிறைவேற்றுவது என்பதை நான் புரிந்து கொண்டும் அறிந்து கொண்டும் தான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய கவலை என்ன என்பது எனக்கு நன்றாக தெரியும். எதை பற்றியும் கலங்காதே. உன் வெற்றிக்கு வழியமைப்பவன் நானாக இருந்து கொண்டு இருக்கும்போது என் மீது நம்பிக்கை வைத்து நீ கைவிடப்பட போவதில்லை என்பதில் உறுதியாக இருந்து உனக்கான வெற்றியின் பயணத்தை தெளிவாக புரிந்து கொள். என் பிள்ளையே, உனக்கு என்னுடைய அருள் கிடைத்திருக்கின்றது என்றால் அது சர்வ சாதாரணமான விஷயமா? இல்லைதானே? இதோ நீ கேட்டது கிடைத்திடும் நல்ல நேரத்தை நெருங்கிவிட்டாய் என்றுதான் அர்த்தம். உன் கெட்ட நேரத்தை முடித்து வைத்து உனக்கான முடிவில் தெளிவாக நீ இருந்து கொண்டு இருக்கின்றாய் என்றுதான் அர்த்தம். நீ பேசுவதாக இருந்தாலும் சரி, நீ நடப்பதாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு முடிவை எடுப்பதாக இருந்தாலும் சரி, அந்த முடிவினில் தெளிவாக இருந்து கொண்டு இருக்கும்போது என் தங்கமே, நீ அங்கு பிடிவாதமாக இருந்த விஷயத்தை மற்றவர்களுக்காக விட்டு கொடுக்கின்றேன் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். நீ என் மீது இருக்கும் நம்பிக்கையை கடைபிடித்தாலே போதுமானதுதான். என் செல்ல பிள்ளையே, உன் மனதில் நினைத்த அனைத்தையும் நான் நிறைவேற்றி வைக்கத்தான் போகிறேன். உன் வாழ்க்கையே போராட்டம் என உனக்கு மிக பெரும் மாற்றத்தை உருவாக்கி தரத்தான் போகிறேன். நீ எந்த ஒன்றிற்காக இத்தனை காலம் காத்து கொண்டிருந்தாயோ அந்த ஒன்றை உனக்கு நிரந்தரமாக்கத்தான் போகிறேன். நான் உனக்கு மாற்றத்தை தர வேண்டும் என்று நினைத்து விட்டால் உன் வாழ்வில் திடீர் அதிசயத்தையும் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மிக பெரும் அதிர்ஷ்டத்தின் மாற்றத்தை நிகழ்த்தத்தான் போகிறேன். விரைவில் அது நடக்கத்தான் போகிறது. எதிர்பார்த்தது காத்து கொண்டு இருக்கின்றாய். எதிர்பார்த்ததை நான் தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும் போது இனி வரும் நாட்களில் ஆனந்தத்திலும் நிம்மதியிலும் நீ திகைக்கத்தான் போகிறாய். என் மீது நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய கோரிக்கைகள் எதுவானாலும் சரி, கண்டிப்பாக அது நிறைவேறும். உன் கர்ம வினைகள் எவ்வளவு பலமானதாக இருந்தாலும் சரி, அதை என் காலடியில் போட்டு நான் நசுக்கி விடுவேன் என்று தெரியும் அல்லவா? என்னுடைய அனுக்கிரகம் எப்பொழுதும் உனக்கு நிரந்தரமாக உண்டு. நீ தேடிச் சென்ற காலங்கள் முடிந்து விட்டது. என் கண்ணின் மணியே, ஒருவரது வாழ்க்கையில் தன்னம்பிக்கை, தெளிவு, துணிச்சல் இந்த மூன்றும் இருந்தால் அவனை காப்பாற்றி வழிநடத்தி உனக்கான வெற்றியை தருவேன் என்று என் சத்தியத்தை கொடுத்திருக்கின்றேன் அல்லவா? அதன்படிதான் இப்பொழுது உனக்கானதை உனக்கு தருவதற்காக வந்திருக்கின்றேன். நீ ஏன் அடிக்கடி என்னென்னமோ நினைத்து கொண்டு வீணாக உன் மனதில் குழப்பமடைந்து கொண்டிருக்கின்றாய்? அந்த குழப்பத்தை எல்லாம் மறந்துவிட்டு உனக்கான பாதையை தருவது இந்த தாய் வராகி என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்து விட்டாலே போதும். நிச்சயமாக உனக்கு வர வேண்டியதை தர வேண்டியதை நான் தரத்தான் போகிறேன். நீ எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கின்றதே உனக்கான விஷயத்தில் உனக்கு வேண்டியதை உன்னிடத்தில் நிரந்தரமாக ஒப்படைப்பதற்காகத்தான் இந்த தாய் வராகி வந்து கொண்டிருக்கின்றேன். இனியும் உனக்கு நான் நல்லது நடத்தாமல் இருக்கப் போவது கிடையாது. எந்த ஒன்றிற்காக நீ காத்திருந்தாயோ அந்த ஒன்றை உனக்கானதாக்க மாற்ற வந்திருக்கும் போது, வெற்றியின் வசம் நீ இருந்து கொண்டு இருக்கும்போது, என் குழந்தையே, ஏன் எப்படியெல்லாம் இப்படி நடக்கிறது என்ற குழப்பங்களும் சந்தேகங்களும் வேண்டாம். என்னை மட்டுமே வணங்கும். உனக்காக ஒவ்வொரு செயலிலும் முழு பொறுப்பை கொடுத்திருக்கின்றேன் அல்லவா? இதோ உன் வாழ்வின் சோதனை ஓட்டம் முடிந்து விட்டது. இனி நீ நினைக்கின்ற மாற்றத்தை தருவதற்காகத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். நீ என் பாதங்களில் சிந்திய கண்ணீருக்கு விடை கிடைக்கும் நேரம் வந்து விட்டது. பொறுமைக்கான பலன் கிடைத்து விட்டது. அனுதினமும் என்னை நினைத்து கொண்டு இருக்கும் என் குழந்தையே, இப்பொழுது என் மனம் குளிர்ந்திருக்கின்றது. நீ கேட்டு நான் மறுக்க முடியாத அளவுக்குத்தான் உன் பக்தி இருந்து கொண்டு இருக்கின்றது. இதோ உன் வாழ்க்கையை மாற்றி உனக்கான புதிய நம்பிக்கையை உண்டு பண்ணத்தான் வந்திருக்கின்றேன்.
என் நாமத்தை மட்டும் சொல்லிக் கொண்டிருக்கும் என் பிள்ளையே ஒரு பொழுதும் கைவிடும் எண்ணம் எனக்கு கிடையவே கிடையாது. என் கழுத்திலே இருக்கும் அந்த மாலையானது எப்படி எனக்கு ஆனந்தத்தை கொடுக்கின்றதோ, என் கழுத்திலே இருக்கும் அந்த மாலையானது எப்படி என் அழகை கூட்டிக் கொண்டு இருக்கின்றதோ, அதுபோல உன் வாழ்க்கையும் அழகாக்க மாற்ற இந்த வாராகி தாய் வந்து விட்டேன். இதோ உன் துன்பங்களையும் துயரங்களையும் தான் என் கழுத்தில் மாலையாக நான் போட்டிருக்கின்றேன். என் தங்கமே, காட்டுத்தீ போல் பற்றி எரிகின்ற சில விஷயங்கள் உன் மனதை ஆட்படுத்தி கொண்டு இருக்கின்றது. ஆனால் இந்த தாய் அதை கண்டும் காணாமலும் ஏதேதோ செய்து கொண்டு இருக்கின்றாளே என்று நீ நினைக்காதே. இதோ நான் வதம் செய்ய புறப்பட்டு விட்டேன். உன்னை துரோகத்தால் மூழ்கடித்தவர்களையும், உன்னை துரோகத்தால் அங்கு விட்டு விட்டு சென்றவர்களையும், உன்னை அவமானப்படுத்தியவர்களையும் நான் அப்படியே விட்டு விடுவேனோ என்று நினைக்க வேண்டாம். உனக்கு அங்கு பாடத்தை கற்பித்து கொள்ள வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் கற்பிக்க வேண்டிய பாடம் உனக்கு அல்ல என் பிள்ளையே. நேர்மை குணம் மாறாமல் என் பிள்ளைகள் இருக்கும் பொழுது, எந்த தவறும் இழைக்காமல் என் பிள்ளைகள் இருக்கும்போது உனக்கு ஏன் நான் பாடத்தை கற்பிக்க வேண்டும்? உன் துரோகிகளுக்கும் உன்னை அவமானப்படுத்தியவர்களுக்கும் என் கையில் இருக்கும் விஷயமே அவர்களுக்கு பாடத்தை கற்பித்து கொண்டேதான் இருக்கும். என் கையில் இருக்கும் ஒவ்வொரு ஆயுதமும் அவர்களுக்கானது என்பதை நீ உணர்ந்து கொள். வெற்றிக்காக என் பிள்ளைகள் பாடுபட்டு கொண்டிருக்கும் போது அந்த வெற்றியை எப்படியாவது தடுத்தே ஆக வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நான் என் ஆயுதத்தை மட்டுமல்ல, என் உள்ளத்தை கொண்டும் அதை தடுத்து நிறுத்தி உனக்கு தர வேண்டியதை உன் கரம் பற்றி தராமல் நான் இருக்கப் போவதே கிடையாது. வெற்றி வெற்றி என்று சொல்கின்ற அளவுக்கு உன் வாழ்க்கையை மாற்றுகின்ற தருணத்தை உன் வாராகி தாய் நான் வந்து இருக்கும் பொழுது இனி தொட்டதெல்லாம் துலங்கப் போகும் நல்ல நேரத்தை நெருங்கிவிட்டாய். தொட்டதெல்லாம் பொன்னாகும் போகும் நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். மற்றதை பற்றி எதுக்காக யோசிக்கிறாய்? சந்தோஷம் என்பது வெறும் வார்த்தையில் அல்ல, உன் எண்ணத்தில் இருக்கின்றது, உன் தேடலில் இருக்கின்றது என்பதை உணர்ந்து கொள். திருப்தி என்ற ஒன்றை வார்த்தையை வைத்துக்கொண்டு அதை திருப்திப்படுத்த முடியாமல் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். அதனால் உன் தேடலில் நீ திருப்திப்படுத்திக்கொள். எதிர்பார்ப்பதை விட்டுவிட்டு யதார்த்தத்தை புரிந்து கொள். யதார்த்தத்தை புரிந்து கொண்டால் மட்டும்தான் உன் தேடலில் நீ வெற்றி அடைய முடியும். ஒரு ஆசை போனால் இன்னொரு ஆசை வருகிறது, ஒரு பிரச்சனை போனால் இன்னொரு பிரச்சனை வருகிறது என்பதெல்லாம் யதார்த்தமானதுதான். ஆனால் எந்த சூழ்நிலையை எப்படி கையாளுகிறோம் என்பதுதான் நம் பிரச்சனையை பாதியாக குறைத்து கொண்டு இருக்கின்றது. என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற கனவுகளையும் கனவு கோட்டையும் நிஜ கோட்டையாக மாற்றித் தருவதுதானே இந்த வாராகி அன்னையின் சத்திய வாக்கு. நான் கொடுத்த வாக்கு கொடுத்ததுதான். என் வாக்கு மீறப் போவதே இல்லை. எல்லை மீறி போகின்ற சில விஷயத்தை கையில் தாங்கிக் கொண்டே இருக்கின்றாய். அம்மா பாரமாக இருக்கின்றதே தாயே என்று உன் மனதில் தவியாக நீ தவித்து கொண்டிருப்பது எனக்கு
புரிகிறது. இனி வருகின்ற காலம் உனக்கானதாகத்தான் இருக்கும். உனக்கு ஏற்படுகின்ற மாற்றத்தை நான் தருவதாகத்தான் இருக்கப் போகிறது. இனி எல்லா விஷயத்திலும் உனக்கு வெற்றியைத்தான் முன்னிறுத்தி செயல்படுத்தப் போகிறேன். நல்லதை நானே நடத்தி தரத்தான் போகிறேன். ஓம் வராகி தாயே போற்றி.